அம்மா அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த வரை திமுகவில் ஆட்சி பொறுப்புக்கு வர முடியவில்லை. ஆனால் அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு முதல்வரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மா விட்டு சென்ற ஆட்சியை, அந்த நான்கரை ஆண்டு ஆள ஆட்சியிலே ஆட்சியை ஒரு வியாபார நோக்கத்தோடு வணிக நிறுவனம் போல் ஒரு நான்கு ஐந்து பேர் அல்லது பத்து பேர் சேர்ந்து கொண்டு மக்களின் வரிப்பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து ஏலம் போட்ட காரணத்தினால் அவர்கள் பயந்து கொண்டு தங்கள் மீது வழக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக திமுகவிற்கு வழிவிட்டு இன்றைக்கு ஒதுங்கி நிற்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், பழனிசாமி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு நடந்த அத்தனை தேர்தலிலும் அம்மா அவர்கள் கண்ட இந்த வெற்றி இயக்கம், புரட்சி தலைவர் உருவாகிய வெற்றி இயக்கம் தோல்வியைத்தான் தழுவி வருகிறது என்பது உங்கள் அனைவருக்குமே நன்றாக தெரியும். பழனிசாமி இந்த ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட புரட்சி தலைவரின் இயக்கத்தை ஒரு வட்டார கட்சியாக, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மாத்திரம் ஆளுமை செலுத்துகின்ற கட்சியாக இன்றைக்கு மாற்றிவிட்டார். தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற பல சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் இன்றைக்கு பழனிசாமிக்கு எதிராக திரண்டு இருக்கிறார்கள். பழனிசாமியால் தமிழ்நாட்டின் தென்பகுதிக்கெல்லாம் வர முடியாத அளவிற்கு அவர் அவர் ஆட்சியிலே ஒரு அரசியல் தவறுகளை செய்த காரணத்தினால் இன்றைக்கு அவரால் இந்த பகுதிகளெல்லாம் தலை காட்ட முடியாத அளவிற்கு நிலைமை இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த பழனிசாமி செய்த தவறுகளால் மக்கள் திருந்தி இருப்பார்கள் என்று ஆட்சிக்கு வந்த திமுக நாங்கள் திருந்தவே மாட்டோம் என்று மார்த்தட்டி கொண்டு இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தேர்தலில் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகளில எண்பது சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். கேட்டால் எங்களிடம் நிதி இல்லை, மத்திய அரசாங்கம் கொடுக்க மாட்டேங்கிறது என்று மத்திய அரசாங்கத்தின் மேல் பழி போடுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கின்ற மூன்று மொழி கொள்கை தமிழ்நாட்டிற்கு தேவையில்லை, இங்கே இரண்டு மொழி கொள்கை மாத்திரம் போதும், பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த இரண்டு மொழி கொள்கை மாத்திரம் போதும் என்று தமிழ்நாட்டிலே பெரும்பாலான மக்கள் விரும்புவதை இவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு இந்தியை திணிக்க பார்க்கிறார்கள் என்று பொய் பிரச்சாரம் செய்கிறார். மத்திய அரசு கொண்டு வந்த அந்த தேசிய கல்விக் கொள்கையிலே அவர்கள் சொல்லி இருப்பது மூன்று, இந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ப மாணவர்கள் மூன்றாவதாக ஒரு மொழியை, அது ஏதாவது மற்ற தாய்மொழிகளை தாய்மொழியோடு சேர்த்து ஆங்கிலத்தோடு சேர்த்து மற்ற பிற மொழியை படிக்க வேண்டும் என்றுதான் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் திமுக திமுக சேர்ந்த நிர்வாகிகளும் முதல்வரும் இன்றைக்கு போகிற இடங்களிலெல்லாம் இன்றைக்கு பொய் பிரச்சாரத்தில் ஏற்பட்டு.